பாராளுமன்றத்தில் உங்கள் அருகிலே வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் சர்ச்சையான விடயத்தினை சிங்கள மொழியிலே பகிரங்கமாக குறிப்பிடுகின்றார் அரசாங்க ஆர்ப்பாட்டங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன உங்களுடைய உண்மை தண்ணா இல்ல முன்னூற்று இருபத்தி ஆறு கெண்டடர்கள் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவருடைய ஆயுதங்கள் இந்த அரசாங்கம் கொழும்பு கொண்டு வந்திருக்கிறதாக சொன்னார் அந்த கருத்து பற்றின உங்களுக்கு பற்றி எனக்கு எந்த விதமான தகவலும் தெரியாது ஆகவே நான் அதை பற்றி சொல்ல முடியாது வந்து அர்ச்சனா அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் நீங்கள் அவருக்கு தான் மேலதிகமான தகவலை வந்து கேட்கணும் ஆனால் அது ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு அந்த குற்றச்சாட்டு சரியண்டதால் என்றால் இந்த அரசாங்கம் வந்து இதுக்கு முதல் செயல்பட்ட அரசாங்கங்கள் போலயே ஊழல் மோசடிகளில் மிக மோசமாக செயல்படுறா தான் அர்த்தம் இந்த அரசாங்கம் வந்து தாங்கள் மிஸ்டர் கிளீன் அண்ட் காட்ட விரும்புகிற ஒரு இடத்துல வகையான குற்றச்சாட்டுகளும் பகிரங்கமாக பாராளுமன்றத்தில் வந்து முன் வச்சிருக்கிற ஒரு நிலையில் அதை அது பொய் என்றதை நிரூபிக்கிற வந்து கட்டாயத்தகவில அரசாங்கம் இருக்குது அதை செய்யும் பிராந்தி குமாரசாமியுடைய கொலை வழக்கிலே குற்றவாளியாக வந்தால் நிரூபிக்கப்பட்டவர் தான் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டதிலே வந்து இந்த வெறுப்பில் வந்து தன்னுடைய இறுதி பேச்சு குற்றவாளியால் தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு வந்து அவர் சொன்ன பேச்சில் வந்து அறுநூறு பேர் கொல்லப்பட்டு செம்மனியில் வந்து புதைக்கப்பட்டதாக வந்து அவர் சாட்சியம் வழங்கினார் அதன் அடிப்படையில் தான் ஒரு விசாரணை நடைபெற்று வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு உடல்கள் மட்டும்தான் மீட்கப்பட்டன ஆனால் சடலங்கள் கண்டறியப்பட்டன ஆனால் அந்த செம்மணி என்ற அந்த புதைக்குடி மனித புதைக்குழிகள் வந்து இருக்கு இருக்குன்றது சொல்லப்பட்ட ஒரு நிலையிலே அண்டையான அரசாங்கம் சந்திரிகா அரசாங்கம் வந்து இரவிரவாக இரவிரவாக அந்த இடங்களையெல்லாம் தடை செய்து அந்த இடங்களுக்குள்ளே வந்து பெரிய பெரிய வெக்கோ போன்ற வாகனங்களை பயன்படுத்தி வந்து அதில் எக்ஸ்கவேஷன் செய்கிறாங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச வரவுமே ஆனால் அந்த அந்த சடலங்கள் எங்கே கொண்டு போய் அவை ஒழிச்சேண்டதான் தெளிவில்லாமல் இருக்குது அப்படியான ஒரு பின்னணியில்தான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதங்கள் மூன்றோ நாலு மாதத்துக்கு முன்பதாக செம்மணி சுடல வந்து ஒரு சில கட்டுமான வேலைகள் செய்வதற்கான முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருந்த இடத்துல வந்து அத்திவாரங்களை போடுறதுக்குரிய கிடங்களை வந்து கண்டின இடத்துல வந்து சடலங்கள் மீட்கப்பட்டன எலிமக்கூடு தொடுகள் கண்டறியப்பட்டன அந்த பின்னணியில் வந்து அந்த சுடலைக்கு பொறுப்பாளர் சங்கத்தில் வந்து உறுப்பினராக எங்களுடைய எங்களுடைய ஒரு கட்சியினுடைய முக்கியமான உறுப்பினரும் இருந்தவர் அந்த இடத்துல வந்து அது கண்டறியப்பட்டு அதில் போலீஸுக்கு வந்து போய் ஒரு முறைப்பாடு செய்ததுக்கு பிறகும் எந்த விதமான நடவடிக்கையும் போலீஸ் எடுக்காமல் இருந்த நிலையில எங்களுடைய உறுப்பினர்கள தலையிட்டு இந்த பிரச்சினையை வந்து கிளப்பியிருந்தது நாங்களும் அதில் நேரடியாக தலையிட்டு இறுதியில் வந்து நீதிமன்றம் அதில் தலையிட்டு ஆனால் இன்றைக்கு நீதிமன்றம் தலையிட்டும் எங்களுக்கு சட்டத்தரணிகள் விசேஷமாக வந்து சிஹெச்ஆர்டி சட்டத்தரணி சங்கம் ஊடாகத்தான் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் அந்த அந்த புதைக்குடியை சரியாக விசாரிக்கிறதுக்கும் தமிழ் பாதிக்கப்பட்ட திறப்புகள் சார்பாக வந்து அந்த சட்டத்தினால் ஆஜராகி இருக்கிறார்கள் அவர்களுடைய கருத்தின் பிரகாரம் வந்து அஹ் செம்மணியில வந்து இப்போ இந்த இந்த அகழ்வுகளை செய்து விசாரிப்பதற்கு வெறுமனே இன்னும் ஒரு பத்து பத்துக்கும் இருபது நாட்களுக்கும் இடையிலே ஆன அகழ்வு வேலையை செய்யறதுக்கு மட்டும்தான் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஆகவே அந்த நிதி என்றது மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கு அவ நிதி ஒதுக்கப்படவனும் பெரிய அளவில் ஒதுக்கப்படவனும் ஏனென்றால் அங்க இருக்கக்கூடிய அந்த சடலங்களை பார்க்கின்ற பொழுது பல நூற்றுக்கணக்கான சடலங்கள் அங்க இருக்க போகிறதாகத்தான் இப்பொழுது வந்து தெரிய தெரிய வரைகிறது ஆகவே நிதி அவசியம் எந்த விதமான கால வரை இல்லாமலே அந்த வேலையில் செய்து முடிக்கிறதுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கவும் ஆறுதலாக வந்து அந்த விஷயங்களை சரியாக கையாளப்படவும் அதுவும் முதலாவது நிதி என்றது முதலாவது ரெண்டாவது வந்து அங்கே ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட ஆறு சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இடத்துல சர்வதேச நியமனங்களின் பிரகாரம் வந்து மூன்று சடங்களுக்கு மேலே கண்டுபிடிச்சாலே வந்து அது ஒரு மாஸ்கிரேவாக பிரகடனப்படுத்தலாம் மாஸ்கிரேவாக பிரகடனப்படுத்த சொல்லி நாங்கள் அரசாங்கத்தில் வந்து கேட்டிருந்தோம் நேற்று பாராளுமன்றத்திலே வந்து நேத்தும் முந்தினாள் பாராளுமன்றத்திலே வந்து நான் அந்த விஷயத்தை வந்து நான் கேட்டிருந்த நிதியமைச்சரிடம் கட்டாயம் அதை செய்யவும் என்றால் ஒரு மாஸ்கிரேவாக பிரகடனப்படுத்துகிற நேரத்திலே வந்து சர்வதேச நிறுவனங்கள் விசேஷமாக ஐநா கணிசமான நிதியும் அதுக்குரிய நிபுணத்துவம் பெற்ற உதவிகளை வழங்கறதுக்கு தயாராக இருப்பினோம் அது இல்லாமல் வந்து அவர்களுடைய நேற்பார் கண்காணிப்பு என்றால் மாஸ்கிரேவ் நடந்திருக்கின்றா ஒரு மனித புதைக்கூடி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றா ஒரு பெரிய ஒரு குற்றமாகத்தான் பார்க்கப்படும் ஒரு பாரிய ஒரு குற்றம் ஒன்று நடைபெற்று இருக்கிறதாகத்தான் கருதப்படும் ஆகவே கணிசமான கண்காணிப்பும் இருக்கு அந்த பாரிய குற்றத்தை மூடிமறைக்கிறதுக்கு இல்லாத ஒரு வகையில நடவடிக்கை நாங்கள் உறுதிப்படுத்தலாம் அந்த வகையிலும் வந்து அந்த புதைக்கூலி வந்து ஒரு ஒரு மாஸ்கிரேவாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் நாங்கள் செய்திருக்கிறோம் மூன்றாவதாக வந்து பாதுகாப்பு இன்றைக்கு வந்து அகழ்வு வேலைகள் நடக்கும் அந்த வேலை முடிய வந்து அதை அப்படியே அதை விட்டுப்பட்டு போகிற ஒரு நிலைமை தான் இருக்குது அங்கே ஒரு பாதுகாப்பு அந்த நிலைமையை பாதுகாத்து அந்த சாட்சியங்களை வந்து பாதுகாப்பாக வச்சிருப்பதுக்கு அதை உறுதிப்படுத்துறதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை நாங்கள் அதை பற்றி வந்து அவர்களிடம் கேட்ட இடத்துல வந்து அவர்கள் இப்போதைக்கு வந்து அதை அந்த ஒரு தேவையும் இல்லை என்று தான் சொன்னுவன் அப்போ நாங்கள் அவர்களிடம் வந்து அதை தொடர்ந்தும் கேட்டது என்றால் இப்போ அப்படி ஒரு இணக்கப்பாட வாரத்தில் வந்து உங்களுக்கு என்ன எதிர்ப்பு இருக்கு நீங்கள் அப்போ அவை சொன்னவை வந்து இல்லை நாங்களும் சமஷ்டி தான் நாங்கள் கைவிட இல்லை என்று அப்போ நாங்கள் சொன்ன சரி நீங்கள் சொல்ற சமஸ்தியில வந்து ஒரு சில வேறுபாடுகள் வந்து எங்கள்கிட்ட இருக்கு வெறும் வேறு அபிப்பிராயம் உங்கள்ட்ட இருக்கு அதே மாதிரி வந்து உங்களுடைய தலைவர்கிட்ட வந்து நீங்கள் சொல்ற சமஸ்தி அந்த இயக்கிய ராஜ்ய சமஸ்டி என்று சொல்றது வந்து உங்களோட தலைவரே வந்து அதை ஒற்றையாட்சி என்று சொல்றேன் அப்ப உங்களோட அனுப்புக்குள்ளேயே வந்து சமஸ்தி தொடர்பாக வந்து வேறு வேறு கருத்துகள் இருக்கு இப்போ இது எல்லாத்தையும் விட்டு சர்ச்சைக்குரிய சில நாங்கள் சொல்ற தமிழ் தேசிய பேரவையோட தமிழ் மக்கள் பேரவையுடைய தீர்வு திட்டம் சம்பந்தமாக வந்து உங்களுக்கு வேறு விதமான அபிப்பிராயம் இருக்கலாம் அப்ப சரி அதில வந்து நாங்கள் மேசைக்கு கொண்டு வரதை வந்து நாங்கள் வேணுமெண்டாம வந்து ஒரு வகையில வந்து விட்டு ஒரு பொது நிலப்பாட்டுக்கு வந்து எல்லாருமா சேர்ந்து பாரத்துக்கு வந்து என்ன என்ன தடை அதுல என்ன தவறு அதுல ஒரு தவறும் இருக்க முடியாது அப்போ அந்த நிலையில தான் வரமனே ஆசனங்களை பற்றி வந்து உறுதிப்படுத்துவதற்கும் சபையில வந்து கைப்பற்றுவதற்கும் அவர்களுடைய சிந்தனை வந்து தமிழ் தேசிய பேரவையும் தமிழரசு கட்சியும் ஒன்றிணைந்தால் அறுதி பெரும்பான்மை கிட்டத்தட்ட அனைத்து சபையிலும் வந்து இருக்கு நிச்சயமாக வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கு யாழ்ப்பாணத்துலாம் கூட நெருக்கடிகள் கூட மெட்ட சபையிலையும் வந்து இப்போ இன்றைக்கு இருக்கிற சூழலில் வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் நாங்களும் சேர்ந்து இருக்கிற இடத்துல வந்து மெட்ட சபையிலும் வந்து மெட்ட மாவட்டங்களிலும் வந்து கணிசமான அறுதி பெரும்பான்மை பெறுறதுக்கு வந்து ஓரிரு வாக்குகள் தான் கூடுதலாக அதிகமாக வந்தது உடம்பு சொல்கிறேன் அப்போ அப்படியான ஒரு நிலையில் வந்து நடைமுறை சாத்தியமான கோணத்தில் வந்து வறுமனே வந்து இந்த அரசியலன்ட்டு பார்க்காமல் இருந்தாலும் வந்து நாங்கள் இணையிறது வந்து அத்தியாவசியமான ஒரு விஷயமா இருக்குது அப்ப அந்த இணைவுக்கு ஒரு அர்த்தபூர்வமான ஒரு விடைவாக இருக்க வேணுமாக இருந்தாலும் நிரந்தரமாக இருக்க வேண்டிய ஒரு விடைமாக இருந்தாலும் வந்து கொள்கை அது வந்தால் மட்டும்தான் அதுக்கு சாத்தியம் ஆகவே நாங்கள் தனித்தனியாக வந்து நாங்கள் இந்த கொள்கையை சொல்லி தான் நாங்கள் வாக்கையும் கேட்குறோம் தனித்தனியாக இந்த கொள்கையை கதைக்கிறதுக்கு மட்டும் உண்டா நின்றாதே அதே கொள்கையை வந்து கதைக்கிறதுல வந்து என்ன தவறு அதைத்தான் நாங்கள் கேக்குறோம் அதை அவகிட்ட தான் கேட்கணும் கேட்க கூடும் புள்ளியா நாங்க கேள்வி கேக்கு சொல்றேன் அப்போ அது அது ஒரு பாராளுமன்றத்தில்தான் முடிஞ்ச கையோட வந்து தொடங்கின ஒரு விஷயம் அந்த அவசியத்தையும் அவசரத்தையும் வந்து விளங்கி கொண்டபடியா தான் நாங்க தொடங்கினோம் அதில் உண்மையிலே வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இடையில வந்து நடந்த பேச்சுவார்த்தை பேரவையாக வந்து நாங்கள் விளங்கினோம் இந்த உள்ளூராட்சி தேர்தலுக்கு தமிழ் தேசிய பேரவை உருவாக்கப்பட்டார் ஆனா முன்னணிக்கும் இடையில் வந்து பேச்சுவார்த்தை நடந்த அதே நேரம் வந்து தமிழரசு கட்சியோடய வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடந்தோம் நாங்கள் மூன்று தரப்பாக வந்து பே ஒண்டா பேசுகிறதுக்கும் வந்து தியதியம் நியமிக்கப்பட்டிருந்தேன் அப்படிப்பட்ட ஒரு நிலையில தமிழரசு கட்சியிலே ஒரு சில மாற்றங்கள் வந்த ஒரு சில மாற்றங்கள் நடைபெற்று முடிவால வந்து அந்த பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு தினபட்சமா வந்து தமிழரசு கட்சியால வந்து முடிக்கப்பட்டு நான் என்ன சொல்ல வரணும் அது அது அந்த ப்ரோசஸ் நடந்து கொண்டு இருக்கிற இடையில வந்து இந்த உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் என்ன சொல்ல வந்து அதில் அதுல நாங்கள் இருகினமே தவிர இந்த முயற்சி ஒன்று சேர்றதுக்குரிய ஒரு முயற்சி வந்து இதுக்கு முதலே வந்து ஆரம்பிக்கப்பட்ட அதுலேயும் வந்து தமிழரசு கட்சி தான் அதுலேயே ஒரு தடபட்ச வந்து வெளியாறு ஆகவே இன்றைக்கு தேர்தல் ஒன்று வந்திருக்கு தேர்தல முடிவுகளிலும் வந்து எவருக்கும் வந்து அறுதி பெரும்பான்மை மக்கள் வழங்க இல்லை ஆனால் ஆறு மாசத்துக்கு முன்னணி நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலுக்கும் கூட பெருமான ஒரு ஆணையம் வந்து தமிழ் தேசிய அரங்கிலே செயல்படுகின்ற கட்சிகளுக்கு கிடைச்சிருக்கு அவனுக்கு சொல்றான் அப்ப அப்படியான ஒரு நிலையில வந்து மக்களோட உணர்வுகளை விளங்கி கொண்டு வந்து நாங்கள் நடந்து கொள்வோம் அதை செய்யாமல் வந்து நாங்கள் வந்து அந்த மக்கள் நிராகரிச்ச தரப்புகளோட போய் கூட்டு சேர்ந்து வந்து தமிழர் தமிழ் தேசிய அரசியலில் வந்து இருக்கக்கூடிய ஒரு தரப்பை வந்து தோக்கடிக்கிறதுக்காக வந்து செயல்படுவது அது பொருத்தம் இல்லை அதாவது வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க